வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். முஸ்லிம்களுக்கு எதிராக இனவாத அரசியலை நான் செய்யவும் இல்லை, கொத்துரொட்டி மற்றும் இதுபோன்ற விடயங்களை நான் ஒருபோதும் கூறவும் இல்லை. ரத்ன தேரர். எமது எதிர்க்கட்சி நம்பர் சிங்கள மக்களுடன் அதிகமாக பழகக்கூடிய கேகாலை பாராளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் அவர்கள் வைத்தியர் சிகாப்தீன் அவர்களுடைய விடயத்தை நான் தான் அதிகமாக இழுத்தேன் என்று கூறியிருக்கிறார். சிகாப்தீன் விடயம் பொய்யா, வழக்கு முடிந்து விட்டதா இல்லையா, நீதிவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சியில் பேசும் அனைவரும் சிகாப்தீனை சுத்தப்படுத்தவே பார்க்கின்றனர். அவரின் வழக்கிலிருந்து அவர் நிரபராதி ஆவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது நிரபராதி ஆவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. வழக்கு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அதில் தொடர்புடைய நபரை பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுத்தவாளியாக்க முடியாது என்ற அடிப்படை வாதமாகும். சகரன் போன்றவர்கள் குண்டு வெடிக்கும் போது சகாப்தீன் போன்றவர்கள் குற்றம் சாட்டப்பட மாட்டார்களா? சிகாப்தீன் குற்றவாளியா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் 1000 தாய்மார்கள் அவருக்கு எதிராக சாட்சியம் வழங்கியுள்ளனர். சாட்சி கூறியுள்ள தாய்மார்கள் சிலருக்கு தற்பொழுது குழந்தை கிடைத்திருக்கலாம். ஆனால் அது பற்றி விசாரிக்க வேண்டிய வேலை அல்ல. அதனால் இந்த நாட்டில் நாம் இனவாதத்தை பரப்புவதாக பொய் கூறிக்கொண்டிருக்காமல் இந்த நாட்டில் இருக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதத்தை தடுத்து நிறுத்தும் வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டாம். முஸ்லிம் மக்களை பயங்கரவாதத்தில் தள்ள நாம் தயாரில்லை. கொத்துரொட்டி போன்ற விடயங்கள் நான் ஒருபோதும் கூறவில்லை. முஸ்லிம்களுக்கு எதிராக இனவாதத்தை பரப்பும் அரசியலை நாம் ஒருபோதும் செய்யவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரத்னதேரர் அறிவித்துள்ளார். உலக நாடுகளில் மிகவும் ஒரு கொடியவர்கள் என்றால் அது இஸ்ரேல் நாட்டவர்கள்தான். இஸ்லாம் உலக நாடுகளில் வளர்ச்சியடைவதை இவர்களினால் பொறுத்து கொள்ள முடியாது என்று இலங்கையில் வைத்து ஈரான் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் அவர்கள் கொள்ளுப்பட்டி யும்மா பள்ளிவாசலுக்கு விஜயிட விசயம் மேற்கொண்டார். ஈரான் நாட்டின் புரட்சி தலைவர் காலம் சென்ற இமாம் அவர்களின் காலத்தில் 45 வருடங்களுக்கு முன்பு பாலஸ்தீன நாடு விடுவிக்கப்பட வேண்டும் என்று அன்று பாலஸ்தீன பூமிக்கும் அந்த மக்களுக்கும் குரல் கொடுத்திருக்கிறார். இந்த உலக நாடில் மிக கொடியவர்கள் என்றால் இஸ்ரேல் நாட்டவர்கள்தான். இவர்களினுடைய செயற்பாடுகள் உலகில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குழந்தைகள், வயதானவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். இதற்காக அமெரிக்கா துணை நிற்கின்றது. இஸ்லாம் உலக நாடுகளின் வளர்ச்சியடைவதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இலங்கை ஈரான் 5 ஒப்பந்தங்கள் பற்றிய முழுமையான விவரங்கள். உமாஓயா பலநோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்பதற்காக இலங்கை வருகை தந்த ஈரான் ஜனாதிபதி அவர்கள் உத்தியபூர்வ சந்திப்பு ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்றிருந்தது. ஈரான் அதிபருக்கும் முப்படையினரின் 21 மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு மரியாதை வழங்கப்பட்டன.
தலைவர்களுக்கு இடையிலான சுமூகமான கலந்துரையாடலின் பின்னர் இருதரப்பு கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டு நாடுகளுக்கிடையில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்து குறித்தும் இருநாட்டு ஜனாதிபதிகள் ஆராய்ந்துள்ளனர். இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையில் ஊடகத்துறை, சுற்றுலாத்துறை ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டதோடு இலங்கையின் சார்பில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன கலந்து கொண்டார். இலங்கைக்கும் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கும் இடையில் கலாச்சார, விஞ்ஞான, தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மற்றும் வெகுஜன ஊடகம், இளைஞர் விவகார, விளையாட்டுத்துறை தொடர்பான உடன்படிக்கையிலும் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி அவர்கள் கைச்சாத்திட்டுள்ளார். ஈரான் கூட்டுறவு சபைக்கும் இலங்கை தேசிய கூட்டுறவு சபைக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. இலங்கை அரசாங்கம் சார்பில் இலங்கை தேசிய கூட்டுறவு சபையின் தலைவர் இதில் பங்கு பெற்றிருந்தார். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தேசிய நூலகம் மற்றும் ஆவண காப்பகத்துக்கும் இலங்கையின் தேசிய நூலகத்துக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. சிவனொளி பாத மலையிலிருந்து வீழ்ந்தவர் 6 நாட்களின் பின்னர் உயிருடன் வந்திருக்கின்றார். தனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை என்றும் தெரிவிப்போம். சிவனொளி பாதமலை உச்சியிலிருந்து பாய்ந்ததாக தேடி வந்த இளைஞன் 6 நாட்களின் பின்னர் உயிருடன் கண்டு மீட்கப்பட்டுள்ளார். கடந்த 19ஆம் திகதியன்று 2 பெண்களுடன் சிவனொளி பாதமலைக்கு யாத்திரை சென்ற நிலையில் மலையின் உச்சியிலிருந்து கீழே குதித்து காணாமல் போயிருந்த சூரியவ பிரதேசத்தினைச் சேர்ந்த 33 வயதான தினேஷ் கமந்த என்ற இளைஞனை தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். சிவனொளிபாத மலை வனப்பகுதியில் அருகிலிருக்கும் நல்லதண்ணி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ராஜமலை பகுதியில் இளைஞன் கண்டுபிடிக்கப்பட்டதோடு தோட்ட தொழிலாளர் குழுவினால் நல்லதண்ணி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். போலீஸ் உத்தியோகத்தர்கள் இளைஞனை சிகிச்சைக்காக மஸ்கெலியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இராணுவத்தினரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து இளைஞரை தேடுவதற்காக கடந்த 3 நாட்களாக விசேட நடவடிக்கை மேற்கொண்டு வந்தனர். அது கைவிடப்பட்ட நிலையில் இன்றைய தினம் இளைஞன் உயிருடன் வந்திருக்கின்றார். பல்கலைக்கழக பெண்கள் விடுதியில் நுழைந்த மர்ம நபரால் பரபரப்பு. வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் உள்ளாடையுடன் நபர் ஒருவர் உள்நுழைந்தமையினால் மாணவிகள் மத்தியில் அச்ச நிலைமைகள் ஏற்பட்டுள்ளன. பம்பைமடுவில் அமைந்திருக்கும் வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் இரவு வேளையில் இனம் தெரியாத நபர் ஒருவர் உள்ளாடையுடன் உள்நுழைந்துள்ளார். இதனால் அங்கிருந்த மாணவியொருவர் அச்சமடைந்து கூச்சலிடப்பட்ட நிலையில் குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளார். இதையடுத்து குறித்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவி தாயாருக்கு தொலைபேசியூடாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இருதய நோயினால் பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் இந்த சம்பவம் அறிந்ததை அடுத்து ஏற்பட்ட திடீர் நோயினால் உயிரிழந்திருக்கிறார். குறித்த சம்பவத்தில் மாணவிகளின் விடுதியிலிருந்து முற்றாக வெளியேறியுள்ளமையுடன் இந்த அநீதிக்கு எதிராக நீதினை கோரி இருப்பதுடன் பல்கலைக்கழக மாணவர் விதியில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஏன் உள்ளனர் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. இதேவேளை உள்ளாடையுடன் உள்நுழைந்த நபர் தொடர்பாக கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அறிய முடிகின்றது. கொழும்பில் அதி பிரம்மாண்டமாக உருவாகும் அதி நட்சத்திர ஹோட்டல்கள். கொழும்பு காலிமுகத்திடலுக்கும் அருகில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கும் அதிசொகுசு நட்சத்திர ஹோட்டல்கள் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டன.
இந்தியாவுக்கு வெளியே இந்தியாவில் ITC hotel குழுமத்தினால் கட்டப்பட்ட முதல் சொகுசு ஹோட்டல் இதுவாகும். இந்த ஹோட்டல் welcome hotel Lanka என்ற துணை நிறுவனத்தின் கீழ் இயங்குகின்றது. இதற்காக 400 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள தலைகீழ் மாற்றங்கள், நகை வாங்க காத்திருப்போருக்கான செய்தி. கொழும்பு செட்டியார் தெருவில் 22 கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை 1,73,000 ரூபாய். கடந்த சில நாட்களாக இலங்கை தங்கத்தின் விலையில் பாரிய அதிகரிப்பு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக 24 கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலையானது 2 லட்சம் ரூபாய் தொட்டிருக்கிறது. இந்த நிலையில் கொழும்பு செட்டியார் தெரு நிலவரத்தின் அடிப்படையில் தங்கத்தின் விலைகள் குறைந்துள்ளதாக அறிய முடிகிறது. வெளிநாடொன்றிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இலங்கையர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. மலேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு இலங்கைக்கும் மலேசியாவுக்கும் இடையில் சிறுவர் கடத்தல் கும்பலின் பின்னணியில் இருந்த பிரதான உள்ளூர் உதவியாளர் ஒருவரே மலேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருந்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்களத்தினால் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இலங்கையின் எல்லை முகவர் நிலையம் ஊடாக ஒரு வருட கால விசாரணையின் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும் வகையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை 14 வயது சிறுவனையும் அவரது தந்தையும் மலேசியாவுக்கு அழைத்துச் சென்ற குறித்த நபர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்டவர் நீண்ட காலமாக ரகசியமாக கண்காணிக்கப்பட்டு வந்தவர் என்பதுடன் 17 சிறுவர் கடத்தல் வழக்குகளுடன் இவருக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக அறிய முடிகின்றது. ஈரான் தொடர்பில் அமெரிக்கா விடுத்துள்ள எச்சரிக்கை, இலங்கைக்கும் பாதிப்பு ஏற்படும். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் பிராந்தியத்தில் மிகவும் முக்கியமானதொரு விஜயம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான பேராசிரியர் கருத்து வெளியிட்டுள்ளார். பிராந்திய வல்லரசுகளான சீனா, இந்தியா ஆகிய நாடுகளின் இலங்கையின் பக்கம் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. உலகளவில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழலுக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் அதிக விசேட கவனத்தை பெற்றுள்ளன. எனினும் கல்வி, சுகாதாரம் பல பிரிவுகளில் ஈரான் இலங்கைக்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் அது இலங்கையர்களுக்கு நல்ல விடயமாக பார்க்கப்படுகிறது. எனினும் ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கப்படும் அபாயம் இருப்பதாக அமெரிக்கா எச்சரிக்கை வழங்கியிருக்கிறது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் தனது 3 நாள் பாகிஸ்தானுக்கான விஜயத்தை முடித்துக்கொண்டு இலங்கை வந்தபோது அமெரிக்கா இந்த விசேட அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சீனா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளின் விடயங்களில் அமெரிக்கா மிகவும் தன்னிச்சையான முடிவுகளை எடுக்கின்றது. எனினும் ஈரான் ஜனாதிபதி இலங்கை வருவதற்கு முன்னர் பாகிஸ்தான் சென்று வந்ததனால் பாகிஸ்தானுடைய நட்புணர்வு ஏற்பட்டு அது இஸ்ரேலுக்கான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்ற நிலையில் அமெரிக்கா இந்த எச்சரிக்கை விடுப்பதாக கருதப்படுகிறது. அதனால் இலங்கைக்கு பாதிப்பு என்பதற்குரிய பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லை என்ற கொழும்பு பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான பேராசிரியர் கருத்து வெளியிட்டுள்ளார். தேசிய அடையாள அட்டையில் ஏற்பட்டுள்ள பெரிய மாற்றம். தேசிய அடையாள அட்டையை விட சிறந்த அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் கருத்து வெளியிட்டுள்ளார்.
இதற்கான டெண்டர்கள் திறக்கப்படும் என்றும் தற்பொழுது தேசிய அடையாள அட்டையில் பார் குறியீடு நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக QR குறியீட்டு கூடிய புதிய அடையாள அட்டை விரல் வழங்கப்படும். நுவரெலியாவில் ஆட்பதிவு திணைக்களத்தின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போது இந்த கருத்துக்களை அவர் பதிவிட்டுள்ளார். இலங்கைக்கு பெருமை சேர்த்த ஈழத்தமிழர் சபையில் ஸ்ரீதரன் புகழாரம். அனைத்து கள போட்டிகளில் முதன் முதலாக இலங்கைக்கு தங்கப்பதக்கம் ஒன்றை நாகலிங்கம் எதிர்வீரசிங்கமே பெற்றுக் கொடுத்தார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் மறைந்தார் என்ற சிறை அறிந்து மிகுந்த துயர் அடைகின்றோம். அவரது மறைவைக்கு ஈழத்தமிழர்கள் அடையாள மனிதர்களின் ஒருவரின் மறைவாக இருக்கிறது. இலங்கையின் முன்னணி உயரம் பாய்தல் வீர சாதனையாக திகழ்ந்திருந்தார். அத்துடன் விளையாட்டு வீரர் என்பதையும் கடந்த ஒரு கல்வியர் அறிவாளராகவும் தனித்துவம் பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை வன்மையாக மறுக்கின்றேன். ஈஸ்டர் தாக்குதலை தடுக்க தவறியது அப்போதைய CID தலைமையின் தோல்வியாகும் என்று கோத்தபாய ராஜபக்ச பதில் வழங்கியிருக்கிறார். 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக கர்தினால் ரஞ்சித் தம்மீது அண்மையில் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச வன்மையாக மறுத்துள்ளார். 250க்கும் மேற்பட்டோரின் உயிர்கள் பழிவாங்கியது மற்றும் நூற்றுக்கணக்கானவர்களை காயப்படுத்திய படுகொலையின் 5வது ஆண்டு நிறைவை குறிக்கும் நிகழ்வில் கர்தினால் 4 குற்றச்சாட்டுக்களை முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக முன்வைத்தார். முதலாவது குற்றச்சாட்டு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி, ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை என்னிடம் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் நான் கர்தினலுக்கு தொலைபேசியில் பேசவில்லை. ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்த முடியாது. நான் உறுதியாக கூறுகின்றேன், அது மக்களை கைது செய்வதற்கும் என்னுடன் இணைந்த அமைப்புகளை தடை செய்வதற்கு கூட வழிவகுக்கும். இரண்டாவது குற்றச்சாட்டை பொறுத்தவரை ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையின் முதல் தொகுதியின் நகலை கர்தினலிடம் ஒப்படைப்பதில் தாமதம் இல்லை என்று ராஜபக்ச வலியுறுத்தியிருந்தார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி என்னிடம் கையளிக்கப்பட்டது. அதனையே நான் ஆராய்ந்து சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைத்தேன். 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 23ஆம் தேதி பாராளுமன்ற சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதிக்குள் பிரதிகள் கையளிக்கப்பட்டன. வணக்கத்துக்குரிய மகாநாயக்க தேரர்கள், கர்தினல் மற்றும் கத்தோலிக்க ஆயர்களுக்கும் வழங்கப்பட்டது. ஈஸ்டர் தாக்குதல் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட பல்வேறு குழுக்கள், ஆணைக்குழுக்கள் வழங்கிய பரிந்துரைகளில் சிலவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து நடைமுறைப்படுத்துமாறு 6 பேர் கொண்ட அமைச்சரவை குழுவிடம் தாம் கேட்கவில்லை. ஈஸ்டர் தாக்குதல் விசாரிக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளை இடமாற்றம் செய்யவில்லை. விசாரணை சீர்குலைக்கும் வகையில் மூத்த அதிகாரி ஒருவரை சிறையில் அடைக்கவும் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மறுத்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்பாக கர்தினால் ரஞ்சித் தன்னை தொடர்ந்தும் இடைவிடாமல் தாக்கி விமர்சித்து வருவதை குற்றம் சாட்டிய ராஜபக்ச தாக்குதலை தடுக்க தவறியது அதன் அப்போதைய இயக்குநரின் கீழிருந்த CIDயின் தோல்வி என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார். ஜமத்துல் உலமா தலைவர் ரிஸ்வி முப்தி தலைமையிலான குழுவினர் ஓமான் நாட்டுக்கு விஜயம்.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவின் தலைவர் முப்தி அவர்கள் தலைமையில் ஒரு தூதுக்குழுவினர் ஓமான் நாட்டுக்கான குறுகிய கால விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். இந்த தூதுக்குழுவில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவின் உதவித் தலைவர்களில் ஒருவரான ஹலீல், அலிம்காலின் விவகார பிரிவின் செயலாளர் நவ்ஃபர் ஆகியோர் இடம்பெற்றனர். தற்போதைய சூழலில் 1700 ரூபாய் வழங்க முடியாது தோட்டத் தொழிலாளர்களுக்கு. தற்போதைய சூழ்நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாட்சம்பளமாக 1700 ரூபாய் வழங்க முடியாது என்று பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ராஜதுரை கருத்து வெளியிட்டுள்ளார். 1000 ரூபாய் அடிப்படை சம்பளத்துடன் மேலதிக கொடுப்பனவுகள் வழங்க முடியும் என்று ஜனாதிபதியும் பகிரங்கமாக கூறியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று விசாரணையில் உள்ளதனால் சம்பள நிர்ணய சபை பேச்சுவார்த்தைகளில் தங்களால் கலந்து கொள்ள முடியாது என்றும் ரொசான் ராஜதுரை கருத்து வெளியிட்டுள்ளார். தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளத்தை 1700 ரூபாய் வழங்கினால் வருடம் ஒன்றுக்கு 35 பில்லியன் ரூபாய் மேலதிகமாக செலவிட வேண்டி இருக்கின்றது. தற்போதைய சூழ்நிலையில் அதனை செய்ய முடியாது. உற்பத்திக்கு ஏற்ப சம்பளத்தை அதிகரித்து வழங்கும் 2 திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதுடன் அதனை நடைமுறைப்படுத்தினால் உற்பத்தியும் அதிகரிக்கும், சம்பளமும் அதிகரிக்கும் என்றும் ரொசான் ராஜதுரை கருத்து வெளியிட்டுள்ளார். சுற்றுலா பயணிகள் வருகையினால் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றங்கள். ஏப்ரல் தொடக்கம் 3 வாரங்களில் மொத்தம் 1,07,000 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை புரிந்துள்ளனர். ஜூலை மாதம் ஆரம்பமாவதற்கு முன்னர் 2 மாதங்களில் வேகம் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கமையம் நாளாந்த வருகை சராசரியாக 5100 என்ற அளவில் குறைந்திருப்பதுடன் வாராந்த சராசரி வருகை 35,000 குறைவடைந்திருக்கிறது. எனினும் இந்த மந்தநிலை அசாதாரணமானது அல்ல என்றும் மாதாந்த சுற்றுலா பயணிகள் வருகை போக்குகளை பார்க்கும்போது தொற்று நோய்க்கு முன்பே முதல் காலாண்டு உயர்வுக்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் மந்த நிலைமை காணப்பட்டதாக அறிய முடிகிறது. மேலும் ஏப்ரல் மாதத்தில் மொத்த சுற்றுலா பயணிகளின் வருகையில் 17 வீதமானவர்கள் இந்தியாவிலிருந்து வருகை தந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இலங்கையை உலுக்கிய தியத்தலாவ கோர விபத்து. தியத்தலாவ கார்பந்தய போட்டியின் போது 7 பேரை பலிகொண்ட விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட 2 சாரதிகளும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். குறித்த சாரதிகள் பண்டாரவளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் பிணை வழங்கப்பட்டனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தியத்தலாவ மோட்டார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் சம்பவ இடத்தில் 7 பேர் உயிரிழந்தனர். விபத்தில் 21 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 15 பேர் தியத்தலாவ ஆரம்ப வைத்தியசாலையிலும் மூவர் பதுளை போதனா வைத்தியசாலையும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாதுகாப்பு நடைபாதையில் போட்டியை பார்வைகள் பார்த்து கொண்டிருந்த போது கார் ஒன்று தடம் புரண்டதில் விபத்து ஏற்பட்டதாக இராணுவம் அறிவித்தது. இந்த நிலையில் கார் பந்தயத்தில் ஏற்பட்ட விபத்து தொடர்பில் விசாரணை நடத்த 7 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்க இலங்கை இராணுவம் தீர்மானித்தது. விபத்து தொடர்பில் கார் சாரதிகள் 2 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பண்டாரவளை நீதிமன்றத்தில் இன்று அவர்களுக்கு பிணை வழங்கியிருக்கும் விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.